அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம மேஜராக கவர் பண்ண போகிறது பங்களாதேஷ் இந்தியாவுக்கான விஷயத்தை பார்க்க போகலாம். ஏன்னா நிறைய ஊடகங்கள்லாம் வந்து பெருசாக பயங்கரமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. பங்களாதேஷினுடைய எல்லை பகுதியில் இராணுவ வீரர்களை வந்து நிறுத்த போகிறாங்க, ஆல்மோஸ்ட் வீரர்களை அனுப்பிட்டாங்க, அப்படி இப்படி அப்படின்லாம் நிறைய போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான ஒரு டீட்டெயிலான ஒரு ரிப்போர்ட் கொடுக்கலாம். என்ன தகவல், என்ன நடக்க போகுது, இனி என்ன நடக்கும் அப்படின்றதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசிட்டு அதுக்கப்புறம் மற்ற உலக நிகழ்வுகளை பார்த்துடலாம். குறிப்பாக அடுத்து டார்கெட் எமினி ஹவுதிகள் மீது வச்சுட்டாங்க. நான் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ரெட் சீயை நோக்கி விரைஞ்சிட்ருக்கு, அங்கே ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. அப்புறம் உக்ரைனில் குறிப்பாக வடகொரியா வீரர்கள் நுழைஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்த சம்பவம் என்னன்றது காலைல பார்த்துட்டோம். அதை தொடர்ந்து மற்ற நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம், அலசி ஆராய போகிறோம் இன்றைய பதிவில். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா பங்களாதேஷ் பிரச்சனை, அதை தாண்டி வரக்கூடிய செய்திகள், பங்களாதேஷிலிருந்து வரப்படுகிற மிரட்டல்கள், இந்தியாவை கிட்டத்தட்ட மூணு நாலு நாளில் நாங்கள் பிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விளையாட்டு செய்திகள் மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க பங்களாதேஷினுடைய முன்னாள் இராணுவ வீரர்லாம். சரி, இப்போ என்ன நிகழ்வு? நாளைக்கு டிசம்பர் பதினாறு. ஒருவேளை நாளைக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு இன்றைய இன்றைய தேதின்னு கூட வச்சுக்கோங்க. டிசம்பர் பதினாறாம் தேதி விஜய் திவாஸ் செலிப்ரேஷன் ஒன்று நம்ம கொண்டாடுவோம். எந்த பகுதியில் அப்படின்னா Eastern Command headquarters of Indian Army in Kolkata. அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்த யுத்தத்தில் குறிப்பாக பங்களாதேஷுக்கான தனி நாடு வாங்கி கொடுத்தல இந்திய பெரும் பங்கு, இந்திய இராணுவத்துக்கான பெரும் பங்கு. அதை கொண்டாடும் விதமாக விஜய் திவாஸ் செலிப்ரேஷன் வந்து வருஷம் வருஷம் டிசம்பர் பதினாறாம் தேதி கொண்டாடுவோம். அந்த கொண்டாட்டத்தில் நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் பதினாறாம் தேதி அந்த கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய இந்தியன் ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு பங்களாதேஷிலிருந்து முக்தி பாகினி படைகள்னு சொல்லுவாங்க. முக்தி பாகினி படைகள் வந்து இங்கே இந்தியர்களுக்கு முறைப்படி நன்றி செலுத்துவாங்க, நன்றி கடனாக இருப்பாங்க. ஏன்னா இன்று பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு உருவாகினது உருவானதுக்கு இந்தியா தான் பெரிய அளவுக்கு பங்கு வகிச்சுது. ஸோ அது வந்து நாளைக்கு வந்து வருவாங்களா வரமாட்டாங்களா, இருக்கக்கூடிய பிரச்சனையில அவங்க என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்காங்க, மேலும் பிரச்சனையை வளர்க்க போகிறாங்களா இல்லை முடிக்க போகிறாங்களா அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுக்கான பதில்கள் வந்து விட்டது. பட் அந்த பதில்களை நம்ம கடைசியாக பார்க்கலாம். என்ன நிகழ்ந்தது அப்படின்றத ஒரு விஷயத்தை நம்ம கிளியராக பார்த்துட்டோம்னா கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அப்போ தான் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வையும் நம்ம இணைத்து சொல்வதற்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கொடுக்கும்போது பாகிஸ்தானுக்கு மட்டும் என்ன பண்ணிட்டாரு, வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் தனியாக கொடுத்துட்டாங்க. இந்த வெஸ்ட் ஈஸ்ட் ரெண்டுத்துலையும் டிஸ்டன்ஸ் பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பக்கம் இருக்குது ரெண்டு நாடுகளுக்கும். அதனால் வெஸ்ட் பாகிஸ்தான் மையமாக வைத்து இங்கே வந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கான உதவிகளையும் மற்றதையும் இரண்டாம் தளபட்சமாக வந்து பாகுபாடு காட்டுறாங்க அப்படின்னு ஈஸ்ட் பாகிஸ்தான் ஒரு மக்களோட மனக்குமுறல்கள் அது எப்பவுமே காலங்காலமாக, எப்போ நாற்பத்தி ஏழுல இருந்து அது காலங்காலமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் அது இதெல்லாம் இருந்துகிட்டே இருந்தது. இரண்டாம் தர குடிமக்களாகவும் பெரிய அளவுக்கு உதவி செய்யலை அப்படின்ற ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுல ஒரு தேர்தல் ஒன்று நடக்குது. அந்த தேர்தலில் வந்து ஷேக் மு முஜாபுர் முஜாபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து ஜெயிக்கிறாங்க. இந்த ஒரு வெற்றியை பெனாசிர் பூட்டை வந்து ஏற்றுக்கல. அப்போ அப்போ ஏற்றுக்கலனோடனே உள்ள அவருக்கு எதிரான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறதுனால அப்போ ஒரு இந்த ஆப்ரேஷன் சர்ச் லைட்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க பாகிஸ்தான்லேருந்து. எங்கே? வெஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு ஆப்ரேஷன் சர்ச் லைட். அதுக்கும் இப்போ நடக்கிற நிகழ்வுக்கும் பெரிய லிங்க் இருக்குது. அந்த ஆப்ரேஷன் சர்ச் லைட்டில் அரசாங்க வேலையில் இராணுவ வீரர்களில் இதெல்லாம் இந்துக்களாக இருக்கக்கூடிய மக்கள் மீது, இந்துக்களாக அதெல்லாம் மற்ற மக்கள் மீதும் இல்லை இஸ்லாமியர்கள் ஒரு சில மக்களும் வந்து யார் யாரெல்லாம் துரோகம் பண்ணுறாங்க லிஸ்ட்டை கண்டெடுத்து அவர்களை வந்து இனப்படுகொலை செய்கிறது. அதாவது உலக வரலாற்றிலே முதல் முறையாக தன் தொண்டை நாட்டு மக்களையே வந்து இனப்படுகொலை நிகழ்த்துறது அதுதான். ஆல்மோஸ்ட் முப்பதாயிரம் பேத்துக்கு மேலே கொன்று குவித்ததாக சொல்லப்படுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் நடந்த நிகழ்வுல. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் ஒரு கோடிக்கு மேலே சொல்கிறாங்க, ஒரு கோடிக்கு மேலே அகதிகளாக வராங்க. அசாம், ஒடிசா, இங்கே கொல்கத்தா போன்ற பகுதிக்கெல்லாம் நிறைய பேர் வராங்க. அவ்வளோ பேர்த்துக்கு இப்போ எழுபத்தி ஒன்று வாக்கெல்லாம் அவங்களுக்கு உதவிகள் செய்கிறது, மற்ற மூன்று விதமான உதவிகள். அப்போ இந்திரா காந்தி அரசாங்கம் வந்து பெரிய அளவுக்கான உதவிகள்லாம் செஞ்சாங்க. உதவிகள்லாம் செஞ்சும்போது அப்போ பங்களாதேஷுக்குள்ளாரையே வந்து ஒரு படையை ஒன்று உருவாக்குறாங்க. அதுதான் வந்து முக்தி பாகினின்னு சொல்லிட்டு. இந்த முக்தி பாகினி படைகள் தான் அங்கே இருக்கக்கூடிய மாணவ அணிகள், மீதி வீரர்கள் மீதி எல்லாம் ஒன்று சேர்ந்து வெஸ்ட் பாகிஸ்தானை எதிர்க்கிறாங்க. வெஸ்ட் பாகிஸ்தானை எதிர்த்து அவங்களுக்கு எதிராக வந்து போரிடுறாங்க. அப்போ பாகிஸ்தான் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியா பின்புலமாக இருந்து பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு டிசம்பர் மூணாம் தேதிக்கு முன்னாடி இந்தியா மீது ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்க. இந்தியா வந்து வாலண்டியராக போல. அதுக்கப்புறம் இந்தியா உள்ள களத்தில் போகிறாங்க. களத்தில் டிசம்பர் மூணுலேருந்து டிசம்பர் பதினாறுக்குள்ளார, டிசம்பர் பதினாறுக்குள்ளனா பதிமூணே நாளில் அங்கே இருக்கக்கூடிய தொண்ணூற்றி மூணாயிரம் வீரர்கள், அதாவது பாகிஸ்தானுடைய வீரர்கள் முழுமையாக சரண்டர் அடைகிறாங்க. கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணி சுற்றி வளைச்சிட்டாங்க. அதாவது விஜய் திவாஸ் ஆப்ரேஷன் சொல்கிறாங்க. இந்த கம்ப்ளீட்டாக சுற்றி வளைச்சதில் தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் மண்டியிட்டு நாங்கள் வந்து தோல்வியை ஒத்துக்கிறோம்னு சொன்னதுக்கப்புறம் தனி நாடாக பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு உருவாகுதுங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷுக்கான உதவிகள் எல்லாம் பெரிய அளவுக்கு பண்ணி இன்று வரை பங்களாதேஷ் இருப்பதற்கு மிக முக்கிய காரண காரணகர்த்தாவும் பங்களிப்பும் வகித்தது இந்தியா.
இப்போ இப்போ என்ன நிகழ்வு நடக்குது அப்படின்னா, அப்போக்கு இப்போ என்ன வித்தியாசம் அப்படின்னா, அப்போ பாகிஸ்தான் இராணுவம் இங்கே வந்து சிறுபான்மை மக்கள் மீதும் அரசாங்கத்துக்கு இணையாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இனப்படுகொலை மாதிரி செஞ்சாங்க. இப்போ அவங்க யாருக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் செய்யணுமோ அவங்க சிறுபான்மை மக்கள் மீது எதிராக நடத்துகிறாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, மாணவர் படைகள்லாம் இருக்காங்களா, அந்த மாணவர் படைகள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து நாட்டுக்காக இந்த முக்தி பாசினி அப்படின்ற ஒரு படையை உருவாக்கி எதிராக போராடினாங்க. இன்னைக்கு அதே மாணவர்களை பெரிய அளவுக்கு கிளைத்த கிளைத்தெறிஞ்சு இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, அதாவது மதத்தை வைத்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக போராட வைக்கிறாங்க இந்த இடைக்கால அரசுன்னு சொல்ல முடியும். குறிப்பாக யூனாஸ் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து போராட வைக்கிறார். அதுதான் இப்போ இருக்கக்கூடிய பெரிய நிகழ்வு, பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள்லாம் தெரிவிச்சிட்டு இருக்கோம். அதை தாண்டி ஒரு மூன்று நாளைக்கு முன்பு என்ன நடந்தது அப்படின்னா, பங்களாதேஷனுடைய முன்னாள் இராணுவ வீரர் ஒருத்தர் வந்து நாங்கள் நினைச்சோம் அப்படின்னா நாலே நாள் இந்த பக்கம் ஆசாம், ஒடிசா எல்லா பகுதியும் பிடிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே எல்லை பகுதியில் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. நாலு நாள் அப்படின்னு நாங்கள் என்ன லாலிபப் சாப்பிட்ருக்கோமா, பழசை மறந்துட்டீங்களா, பதினாறு நாளில் மண்டிட்டவங்க நீங்கள், அதை மனசில் வச்சுக்கோங்க, நாங்கள் நினச்சோம் அப்படின்னா ரெண்டே நாளில் முடிச்சிடுவோம், அப்போ இருந்த இந்தியா வேறு, இப்போ இருக்கிற இந்தியா வேறு, ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லை பகுதியில் நீங்கள் யாரும் எதிர்வினை ஆற்றாதீங்க, மக்களை யாரும் நீங்கள் எதிர்வினை ஆற்றாதீங்க, அதாவது தவறான தகவல்கள் எதுவும் பரப்பாதீங்க, பதற்றத்தை உருவாக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கத்துக்கும் கொஞ்சம் விரைந்த நடவடிக்கை எடுங்கன்றாங்க. ஸோ நம்மளுக்கும் பா பங்களாதேஷுக்கு என்னன்னா அந்த ஜீரோ பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜீரோ கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க கொல்கத்தாவுக்கு பக்கத்தில். அந்த ஜீரோ கிலோமீட்டர் பகுதியில் இந்தியா இராணுவத்தை அதிகமான பேர் வந்து நிலைநிறுத்துறாங்க. இவங்க யாரை எதிர்த்து போராடி யார் சொந்த மக்களை இனப்படுகொலை செஞ்சாங்களோ அவங்க கூட இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு, பாகிஸ்தானோட கூட்டணி வச்சுக்கிட்டு, ப்ளஸ் துருக்கியோட கூட்டணி வச்சுக்கிட்டு, துருக்கியில் இருக்கக்கூடிய பேரக்டர் ட்ரோன்லாம் வாங்கிட்டு இங்கே இந்தியாவை உழவு பார்க்கறது, இந்தியாவுக்கு எதிரான செயல்கள்லாம் ஈடுபடுறது அப்படின்ற போது வந்து இப்போ இருக்கக்கூடிய யுனாஸ் அரசாங்கம் வந்து பங்களாதேஷனுடைய அரசினுடைய வளர்ச்சிக்காக அவர் இப்போ இடைக்கால அரசாக வந்த மாதிரி தெரியல. அங்கே இருக்கக்கூடிய மதம் என்னும் தூண்டுலை தூண்டுதலை அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் உசுப்பேத்தி, அங்கே இருக்க முஜாஹிதீன் அமைப்புகள்லாம் வந்து உசுப்பேத்தி எந்த அளவுக்கு எதிராக செயல்பட முடியுமோ எதிராக செயல்பட வச்சு எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஐயாயிரத்தி இரநூறு வீரர்கள், இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேலே முஜாஹிதீன் படைகள் எல்லாம் பயங்கரமாக இருக்குது, உள்ள நுழைஞ்சாங்கன்னா இந்தியாவே காணாமல் போயிருன்ற மாதிரிலாம் சொல்ல வச்சு ஒரு வெறியை உண்டாக்குறாங்க. அதாவது ஒரு அமைதி போகிறது இல்லாமல் ஒரு வெறியை உண்டாக்குறாங்க. அப்போ இப்போ நம்மளுக்கு என்ன புரியுது, ஸோ இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் எந்த நேரத்தில்னாலும் ஜீரோ எல்லை பகுதியில் இந்தியா இராணுவம் பெரிய அளவுக்கு குவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது தொடர்ந்து தாக்கல் நடத்தப்படுகிறது, கோயில்கள் தீ வைத்து எரிக்கப்படுகிறது. இது எல்லாமே பச்சை துரோகம்ன்றதை விட விட நம்பிக்கை துரோகம் துரோகம் அன்னைக்கு நம்ம இராணுவம் அந்த அளவுக்கு உதவி செஞ்சது. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நாளைக்கு டிசம்பர் பதினாறு இல்லையா, நாளைக்கு டிசம்பர் பதினாறுல அவங்க வந்து நன்றி தெரிவிக்கலை, அதாவது காலங்காலமாக நடத்தப்படுகிற இந்த நிகழ்வில் நாளைக்கு கொல்கத்தானுடைய ஆர்மி ஹெட் குவார்ட்டரில் வந்து இந்த முக்தி பாகினின்ற ஒரு படைப்பிரிவு வந்து நம்மளுக்கு நன்றி தெரிவிக்கலை அப்படின்னா அவங்க தயாராக இருக்காங்க. மறுபடியும் வந்து விஜய் தேவா செலிப்ரேஷனாக அந்த ஆப்ரேஷனை வந்து தொடங்க போகிறாங்க இந்தியாவில். அதற்காக தான் இந்தியாவில் வந்து அடுத்த கட்ட ஆப்ரேஷன்லாம் வந்து செய்ய போகிறான்ற தகவல் ரொம்ப அரசல் புரசலாக பரவுது. ஆனால் கடைசி நேரத்தில் இப்போ யுனாஸ் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து கலந்துக்க போகிறோம், நன்றி தெரிவிக்கிற இதில் வந்து நாங்கள் கலந்துக்க போகிறோம்ன்ற ஒரு வாசகத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு புறம் வந்து எதிர்க்கணுன்ற எண்ணம் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை தூண்டி பெரிய அளவுக்கான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இல்லை இல்லை இது எங்களுக்கு தெரியாமல் நடக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் போகிற போக்கு இதே நிலைமை நீடிச்சுது அப்படின்னா பங்களாதேஷ் ரொம்ப நாள் தாங்காது, ரொம்ப நாள் தாங்காது. ஏன்னா மற்ற நாடு மாதிரி சுயசார்பு நாடு இல்லை. நீ நல்ல நாடுகளை நோக்கி உங்கள் பின்னாடி போனீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நாளைக்கு துருக்கியை நம்பி இருந்த நாடுகள்லாம் என்ன ஆகுதுன்றதை இன்னைக்கு ஒவ்வொரு நாடாக ஈரானே வந்து பாடம் கற்றுக்கிட்டு இருக்காங்க துருக்கி கிட்ட. அது கண் கூட நம்ம உலக அரசியலில் பார்த்துட்டு இருக்கோம். பாகிஸ்தானே அங்கே பெரிய சூழ்நிலையில், பொருளாதார சூழ்நிலை, பொருளாதார நெருக்கடியில் இம்ரான்கான் அவர்களை வந்து கைது பண்ணிட்டு அதை விடுதலை செய்யறதுல அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய போராட்டம். கீழே கைபர் பக்துல்லால பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தனி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய சிக்கல் இருக்குமோ, அவங்க போய் என்ன உங்களுக்கு உதவி செஞ்சிட முடியும்னு நினச்சி பங்களாதேஷ் திடீர்னு இடையில புகுந்து இந்த ஆட்டம் ஆரம்பிக்கிறாங்க. அது ரொம்ப நாள் இல்லை அப்படின்னு எனக்குள்ள தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஆனால் இப்போ வரக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் இந்தியா தற்போது நிலைமையில போர் புரிவதற்கான எண்ணம் அது மாதிரிலாம் இல்லை. பட் எல்லாம் கண்டென்ட்டுக்காக இந்தியா தயார், வியூஸுக்காக இந்தியா வந்து தயார் நிலையில் இருக்கிறதுன்ற மாதிரி வந்து போடுறாங்கன்னு எனக்குள்ள தோணுது. ஏன்னா எந்த ஒரு நாடுமே அவ்வளோ சீக்கிரம் போர் அப்படின்றத வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தள்ளி போக முடியுமோ தள்ளி போவாங்க. எலெக்ஷன் சமயமாக இருந்தால் டக்குன்னு ஆரம்பிச்சிருவாங்க, அது விஷயம். ஆனால் இப்போதைய நிலைமைக்கு என்னென்னா பொருளாதார நெருக்கடிகள், அடுத்தடுத்த தடைகள், இந்தியா மீது நார்மலாகவே இப்போ வெஸ்டர்ன் நாடுகள் வெஞ்சன்ஸ் வச்சுட்டு இருக்காங்க, பயங்கரமாக வந்து வெஞ்சன்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா பொருளாதார தடைகளை போட்டு நெருக்கடி இதை விட்டு என்னென்ன பண்ண முடியுமோ நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியுமான்னு பார்ப்பாங்க. இந்தியாவும் பொருளாதார நெருக்கடினா டாலருக்கு இணையான மதிப்பில் எல்லா நாடுகளும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கிற இப்போ இந்த சூழ்நிலையில் வாய்ப்புகள் இல்லை. சொல்லிக்கலாம், ஒரு ரெண்டு மூணு நாள் ஓட்டிக்கலாம். பட் அவங்க இறங்கி வந்துடுவாங்க. பங்களாதேஷ் சார்பாக ரொம்ப நாள்லாம் முருங்கை மரத்து மேலே உட்காந்து டென்ஷன் காட்ட முடியாது. என்றைக்கெல்லாம் அந்த அந்த கிளை வந்து உடஞ்சி விழுந்து போயிடும். வேறு மரமாக இருந்தால் கூட தாங்கும், அதனால் இது தாங்காது. அது ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வந்துடுவாங்க. அப்படி இல்லைனாலும் வர வச்சிடுவாங்க. அதுக்கான பிரத்யோக ஆப்ரேஷன்லாம் வேறு விதமாக மியான்மரை சுற்றி மற்ற இடத்துலலாம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதை நான் உங்களுக்கு மற்றொரு பதிவில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். தொடர்ந்து நிறைய பேர் வந்து பங்களாதேஷை பற்றி கேட்டே இருந்தாங்க. ஒரே ஒரு ஃபைனல் கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம். அப்போது இந்திரா காந்தி அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு துணிச்சலான முடிவெடுத்து, அப்போ நம்முடைய இந்திய அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு துணிச்சலான முடிவெடுத்து பதிமூணே நாளில் சரண்டர் அடைஞ்சு வச்சு ஒரு இனப்படுகொலையை தடுத்து உங்களுக்கு ஒரு தனி நாடு உருவாக்கி கொடுத்த நீங்கள் இன்னைக்கு எங்களுக்கு எதிராக நின்று எந்த நாடு உங்களுக்கு எதிராக பண்ணாங்களோ அவங்க கிட்ட போய் கை கோர்த்துட்டு நிற்பது என்பது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அதை அவங்கவுங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். தொடர்ந்து நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க, அதாவது பங்களாதேஷ் பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னாங்க. ஸோ இதை பற்றின ஒரு கிளியர் டீட்டெயில் கொடுத்துட்டு ஒரு ஹாப்பினஸ். இப்போ நம்ம உள்ள விஷயத்துக்கு போகலாம். என்ன சம்பவம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். எமினி அவதிகள் தொடர்ந்து சும்மா நரம்பெல்லாம் முறுக்கேறி போயிட்டு அடிக்கடி இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்ட்டு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இஸ்ரேலில் அமெரிக்காவுடைய சென்ட்காம் கமாண்டர்ஸ்னுடைய மிக முக்கிய மீட்டிங். இந்த மீட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு லெபனானுக்குள்ளேயும் போய் பேசுகிறாங்க. லெபனானுக்குள்ளேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க நேராக விறுவிறுன்னு கிளம்பிட்டாங்க. அந்த மீட்டிங்கான சாராம்சம் இப்போ ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அமெரிக்காவிலிருந்து ரொம்ப அவசர அவசரமாக மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஹே U S S Harry H Truman nuclear aircraft carrier வந்து மிடில் ஈஸ்ட் நோக்கி, குறிப்பாக செங்கடல் பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் தாங்கிய போர் விமானங்கள் எல்லாமே தாக்கல் நடத்துவதற்கும் மற்றதுக்காகவும் தயார் நிலையில் இருக்காங்க. தொடர்ந்து எமினி ஹவுதிகள் மீது ஒரு சில ட்ரோன்கள் வந்து பறந்து வேவு பார்த்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் எமினிகள் மீது தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி மத் மீதி நாடுகள் எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க இஸ்ரேல். அதாவது இப்போ ஹெஸ்புல்லா தாக்கல் நடத்துகிறாங்கன்னா இப்போ ஹோல்டு பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் சிரியாவில் சுத்தமாக இல்லை. இப்போ ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில ரெசிஸ்டன்ஸ் மட்டும் இவங்க மட்டும்தான் இப்போ அதிகமான அளவுக்கு. ஈரானுமே அந்த ப்ரா ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ ஆப்ரேஷன்லாம் வருகிறது, முடிக்க போகிறோம், அடிக்க போகிறோம், நொறுக்க போகிறோம் அப்படிலாம் ரொம்ப டைலாக் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு சிரியா பிரச்சனை பேசுறதுக்கே கரெக்டாக இருக்குது. அங்கேயும் ஒன்றும் போதிய நிலைமைக்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போ இஸ்ரேல் தான் தாக்கல் நடத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுகிறது. அதனால என்ன ஆச்சுன்னா இப்போ அடுத்து ஒரே ஒரு டார்கெட் உங்களுக்கு எமினி அவதிகள் மட்டும்தான். கூடிய விரைவில் ஏதோ நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக தென்படுகிறது. சிரியானுடைய சிரியானுடைய பாருங்க, இஸ்ரேலினுடைய ஷின்பெட் குறிப்பாக ரகசிய தகவல்லாம் போயிட்டு ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்காங்க. தலைவரே, என்ன உங்களுக்கு சந்தோஷமா ஒரே சிறப்பு மலையில் இருக்கீங்க, சிரியாவுக்கு அப்புறம் அந்த எல்லை பகுதியில், சிரியானுடைய எல்லை பகுதியில் பெரிய டார்கெட் வச்சுருக்காங்க, கோட்டையை விட்டுறாதீங்க, அடுத்து உங்களை தான் இலக்க வைத்திருக்காங்க, நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கறனால உங்களை முடிக்கலான் இருக்காங்க துருக்கியோட உதவியோடு, ஏதோ ஒன்று பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க, விழித்து கொள்ளுங்கள், முழித்து கொள்ளுங்கள், ஓடுங்கன்ற மாதிரி அங்கே இஸ்ரேல் வந்து ஒரு ஜெர்க் ஆப்ரேஷன் கொடுத்த உடனே தலைவர் பாவம் நேற்று வரைக்கும் நிம்மதியாக தூங்கியிருப்பார். யார்? ஜோர்டனுடைய கிங்கு. இனிமேல் தூங்குவார் அவர்? இன்னும் ஒரு மாதத்துக்கு ஏதோ தூக்கம் அவர் முடிஞ்சால் எல்லை பகுதியில் போய் படுத்துக்குவார்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து ஒரு பதற்றத்தை கிளப்பிட்டாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அயர்லாந்தினுடைய எம்பசி இருக்கு இல்லையா, அயர்லாந்தில் இருக்கக்கூடிய எம்பசியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே பெரிய அளவுக்கு இஸ்ரேலர்கள் மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள், இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துறது, எதிரான நடவடிக்கைகள் எடுக்கிறதெல்லாம் வந்து எங்களை சுத்தமாக டோட்டலாக பிடிக்கல. I don't like it. வாங்க வாங்க கிளம்பி வாங்க, கட்டின துணியோடு கிளம்பி வாங்கன்ற மாதிரி, சாரி போட்ட பேண்ட்டோடு கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. உடனே அயர்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலினுடைய எம்பசி க்ளோஸ் பண்ணது வந்து துரதிருஷ்டவசம், நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஈக்குவலாக தான் பார்க்குறோம், அப்படியெல்லாம் நாங்கள் இஸ்ரேலுக்குன்னு எதுவும் பார்க்கல, கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ணுவது என்பது ஒரு மனித தன்மைக்கு எதிரான செயலாக இருக்கிறது. எங்கள் நாடு என்ன உங்களுக்கு குறை வச்சோம் சொல்லுங்கள், என்ன குறை வச்சோம் அப்படின்னு கேட்குறாங்க. அது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அது அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டோம். குறிப்பாக காசா பகுதிக்குள்ளார மூன்று ஆப்ரேஷன் நேற்று இரவுக்குள்ளார ஒரு பகுதியை பெய்ட் லஹா என்ற பகுதியை முழுமையாக கிளியர் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல இரண்டு மூன்று தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறது. டயர் அல் பஹான்னு சொல்லிட்டு இரண்டு சென்டர் பகுதியில் ஹமாஸுடைய மெம்பர் ஒருத்தரை வந்து கொல்லப்பட்டதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பகுதியில் ஏர் ஸ்ட்ரைக் ஒன்று வந்து நடத்தியிருக்காங்க தொடர்ந்து. ஸோ பாலஸ்தீனம் பொறுத்த வரைக்கும் சரி, இன்று பாலஸ்தீனம் வெஸ்ட் பேங்குள்ளேயும் பெரிய தாக்கலை நிகழ்த்தியிருந்தாங்க. அதே போல் இஸ்ரேல் வந்து தனது இராணுவ பட்ஜெட்டை தனது ஜிடிபியிலிருந்து அஞ்சு பர்சன்ட் ஒதுக்கி இருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு தொகை. அமெரிக்கா அதிகபட்சமாக மூணு புள்ளி நாலு பர்சன்ட் அப்படின்னும் போது இவங்க அஞ்சு பர்சன்ட் அப்படின்னும் போது இவங்க அடுத்த கட்டத்துக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். காரணம் என்னவென்றால் ஆஸ்திரேலியாங்க. ஆஸ்திரேலியாவில் ஒரு சாசர் மேட்ச் ஒன்று, ஃபுட்பால் மேட்ச் ஒன்று. அந்த ஃபுட்பால் மேட்சில் ரெண்டு பேர் வந்து தைவானுடைய கொடியை இப்படி ஆட்டினது. அட மேட்ச்லேருந்து வெளியேற்றிட்டாங்க. அட அதாவது பரவாயில்ல, நீங்கள் உங்கள் நாட்டுக்கு கிளம்புங்கன்ட்டாங்க. ஏங்க தைவான் கொடியை ஏற்றினதுக்கு ஆஸ்திரேலியா உள்ள வந்து நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே தைவான் கொடியெல்லாம் ஆட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னதில் பெரிய ஒரு ஷாக்கிங். ஆஸ்திரேலியா வந்து ஒன் சீனா பாலிசியில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோன்ற அடிப்படையில் இது வெளிப்படுத்துகிறாங்க. தைவான் கொடியை வந்து இங்கெல்லாம் வந்து காட்டிகிட்டு இருக்காங்கம்மா, நாங்கள் ஒன்றும் அந்த நாடை அங்கீகரிக்கலை போமா அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேர் அனுப்பி வச்சிருக்காங்களே, ஒரு பெரிய நிகழ்வுங்க. மற்ற நாடுகளில் குறிப்பாக வெஸ்டர்ன் நாடுகள் இருக்கக்கூடிய நாடுகள் ஆஸ்திரேலியா எடுத்த முடிவு தான் மிகப்பெரிய ஒரு முடிவு. இப்போ நம்ம யுத்த களத்துக்கு சொல்ல போகிறோம். குறிப்பாக வடகொரியா வீரர்களும் சரி உக்ரைன் வீரர்களும் வந்து குருக்ஸ் ரீஜனில் வந்து சும்மா அப்படியே ரொம்ப குருட்டுத்தனமான ஒரு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க இல்லையா. அந்த இடத்துல உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்தடுத்து எங்களோட டீப்பர் தாக்குதல் உள்ள நுழைஞ்சு நாங்கள் தாக்கல் நடத்துனதுல ரஷ்யாவோட நாலு ஃபியூவர் டேங்க் வரிசையாக கொண்டு போனதில் அடித்து துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த கருங்கடல் பகுதிக்கு இந்த பக்கம் வந்து கிரெஸ்ட் ஸ்ட்ரெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் ரஷ்யானுடைய இரண்டு கப்பல், குறிப்பாக நாலு புள்ளி மூணு டன் ஆயில் கொண்டு போன சரக்கு கப்பல் வந்து சூறாவளி காற்று சுழன்று அடித்ததின் காரணமாக பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வால்கனோவ் டூ ஒன் டூ அப்படின்ற ஒரு கப்பலும் இன்னொரு கப்பலும் வந்து பெரிய ஒரு சேதாரம், அதில் வந்து பதிமூணு பேர் பயணம் செஞ்சதாகவும் அதுக்கான வீடியோ பதிவுகளும் வந்து பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. இந்த பக்கம் உக்ரைன்ல என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைன் மேடு ஒரு சில குண்டுகள் ஒன் டுவெண்ட்டி எம்எம் ஆர்முடு அந்த குண்டுகள்லாம் இருக்குல்ல, அதை போட்டு அடிக்கும்போது என்னாச்சு பாருங்கள், திடீர்னு சுற்றி வந்து அவங்களவே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஹோம்மேடு ப்ராடக்ட் போல். அதனால் கொஞ்சம் சரியாக வேலையாகலையா, இல்லை கொடுத்த ஆளுங்க டம்மி பீஸ் கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இது ஒரு பரபரப்பு வீடியோ பதிவாக போயிருந்தது. இருந்தாலும் உக்ரைன் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி வந்து வடகொரியா வீரர்கள் வந்து ஃப்ரெண்ட்லி பெயர் தெரியாமல் ரஷ்யா வீரர்களே வந்து ஒரு ஏழு பேர்த்துக்கு மேலே சுட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியல, முன்ன பின்ன அடையாளம் தெரியல, யார் ரஷ்யாக்காரங்க யார் உக்ரைன்காரங்க, ரெண்டு பேரும் ஒரே கலரில் இருக்கிறாங்க, எப்படி தொலைவா வந்து கண்டுபிடிப்பாங்க, அதனால சுட்டு போட்டாங்க அப்படின்னு உக்ரைன் தரப்பில் சொல்கிறாங்க. அது இல்லாமல் நிறைய பேரை வந்து நாங்கள் கைது பண்ணி இது கீழே நிறைய பேர் படுக்க வச்சுட்டாங்க ஃபுல்லாக. இதெல்லாம் யார் ஒரு அதை நான் வீடியோவை காட்ட முடியாது, வேணா நான் இதில் போடுறேன், டெலகிராமில் போடுறேன். ஃபுல்லாக டெட் பாடிங்க கம்ப்ளீட்டாக. இது ஃபுல்லாக வடகொரியா வீரர்களுக்கு பார்சல் பண்ண வேண்டிய வீரர்கள் எல்லாம் வீழ்த்தி சும்மா சின்ன பண்ணமாக சிதறி கிடக்குறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு சொல்லியிருக்காங்க. ஆனால் குப்பியன்ஸ் பகுதியில் நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு பெருத்த ஏரியா வந்து கிட்டத்தட்ட ரவுண்ட் பண்ணிட்டாங்க. ரவுண்ட் அப்படின்னும் போது இந்த பக்கம் பார்த்தோன்னா ஒரு ஆறு ஆறு கடந்து இந்த பக்கம் போக முடியாது. இப்போ சென்ட்ரலில் உக்ரைனுடைய வீரர்கள் இருக்காங்க. இது பெரிய அளவுக்கு ரவுண்ட் பண்ணியிருக்காங்க இந்த குப்பியன்ஸ் பகுதியில். அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள். அடுத்து நம்ம பத்திரிகைகள் இன்று அப்படின்னு ஒரு சில தகவல்கள் இருக்கிறது. ஃபைனலாக கிளைமேக்ஸ் பார்த்துக்கலாம். குறிப்பாக நேட்டோ நாடுகள் வந்து எஸ்டோனியாவுடைய எல்லை பகுதியில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வைத்து எந்த நேரத்துலையும் பறந்துட்டே இருக்கிறாங்க. இப்படி எல்லை பகுதியில் ரஷ்யாவுடைய ஏர்கிராஃப்ட் ஏதாவது வந்தது அப்படின்னா ஓ அப்படின்னு இந்த பக்கம் சத்தம் விடுவாங்க. அவங்களும் ஓ அப்படின்னு சத்தம் விட்டாங்கன்னா ஓ ரைட் இருக்கிறாங்கன்னு அந்த பக்கம் திரும்பி போகிறதுக்காகவே எஃப் தேர்ட்டி ஃபைவ் அந்த பக்கம் வந்து பறக்க வச்சிருக்கிறாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஜெர்மனியுடைய ஃபார் ரைட் லீடர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தேங்க அப்படின்னா நேட்டோனுடைய பங்களிப்பில் நம்ம மறுபரிசீலனை பண்ண போகிறேன். ஏன்னா நம்மளையும் சரி ரஷ்யாவும் சரி அவங்க சரியாக கன்சிடர் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கூட்டி கழித்து பார்த்து புரிஞ்சிக்கலாம். ஜெர்மனி கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த எலெக்ஷனில் வந்து மாறிடுவாங்க அப்படின்றதுலையும், லிதுவேனியானுடைய ஓட்டப்பந்தய வீராங்கனை வேர்ல்டு சாம்பியன் ரன்னிங் ரேஸில் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் ஒரு டிஷர்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, ஹங்கேரியில் நடக்குது. அதில் மேக் ரஷ்யா ஸ்மால் எகைன் அப்படின்ற ஒரு டிஷர்ட்டை பார்த்துட்டு ஹங்கேரி அரசாங்கம் இமீடியட்டாக நாடு கடத்திட்டாங்க. நீ கிளம்புமா, போய் லிதுவேனியாவில் போய் சேருமான்ட்டாங்க. ஏங்க ஹங்கேரி நடக்குது, ஹங்கேரி ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிற நாடு, நீ அங்கே போயிட்டு மேக் ரஷ்யா ஸ்மால் எகைன் சின்ன நாட்டாக பிரித்து எடுக்கணும்னு சொன்னோம்னா அவங்க ஏற்றுப்பாங்களா? போமா நாடு கிளம்பி போமான்ட்டாங்க. உக்ரைன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து கஞ்சாவை முறையாக மெடிக்கல் பர்பஸுக்காக வீட்டில் வளர்த்தி அதை வந்து வியாபார ரீதியாக விற்கலாம் அப்படின்ற ஒரு பர்மிஷன் வந்து கொடுப்பதா கேள்விப்பட்டிருக்கேன். அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒப்புதல் கொடுக்குறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சமீப காலமாக மருத்துவ பயன்பாட்டிற்காக கஞ்சா வந்து நிறைய நாடுகள் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே மருத்துவ பயன்பாடெலாம் இல்லை, நார்மலாக பொட்டிகளில் கூட எல்லா இடத்துலையும் கிடைக்குதுன்றதுலையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னதான் தடுத்தாலுமே வந்து சர்வசாதாரணமாக இங்கே மருத்துவ பயன்பாட்டில் எல்லா பயன்பாட்டுக்குமே இங்கே கிடைக்கிது. அந்த வகையில் நம்ம பாராட்டலாம் அங்கேயே விட இங்கே ஒரு விஷயத்தையும். அதே போல் ஈரானுடைய சிங்கர் ஈரானுடைய சிங்கர் ஒருத்தர் வந்து நேற்று தலையில் ஹிஜாப் அணியாமல் பாடினாங்க, ஒரு பாப் சாங்கை வந்து பாடினாங்கன்ற அடிப்படையில் கைது பண்ணாங்க. இப்போ நம்ம கைது பண்ணி உள்நாட்டில் ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா இப்போ வந்து இஸ்ரேல் சான்ஸை பயன்படுத்திப்பாங்க, அமெரிக்கா சான்ஸை பயன்படுத்திப்பாங்க. அதனால் கோட்டசாமி கேப்பை ஓட்டுறதுரா கோட்டசாமின்னு இந்த இடத்துல ஈரான் வந்து வெளியிட்டுட்டாங்க. ஏன்னா நேற்றே ஒரு ஒரு பெரிய நியூஸ் வந்தது, ஹிஜாபுக்கு எதிராக ரொம்ப தீர்க்கமான முடிவு எடுக்க போகிறாங்க, சட்டங்கள் திருத்த போகிறாங்கன்னு வந்தது சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லைன்ட்டாங்க, ஈரான் அரசாங்கம் இல்லைன்ட்டாங்க. இப்போதைக்கு நாங்கள் ஸ்ட்ரிக்ட் நடவடிக்கை எடுக்கலைன்னாங்க. இப்போது நிலைமைக்கு ஈரான் எந்த ஒரு துரித நடவடிக்கை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எடுத்தாங்கன்னா ஒரு சின்ன கேப்பை கூட பயன்படுத்தி உள்ள நுழைஞ்சிருவாங்க. அது ஈரானுக்கு ரொம்ப தடுமாறிடுவாங்க. சரி, இப்போ நம்ம இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் நம்ம சபரினா சிங் அவர்கள், டோரா புச்சோட அக்கா அவர்கள் மறுபடியும் தோன்றியிருக்காங்க. அந்த சந்தேகத்திற்கிடமான ட்ரோன்லாம் பறக்கிறது எல்லாமே not a human, அது வந்து மனிதர்களோட ட்ரோன் கிடையாது. அது behind the mysterious, behind the mysterious, behind the mysterious அப்படின்னா சம்திங் ஏதோ அப்பியர் ஆகுதுன்னு இருக்காங்க. பாருங்க, நீங்க அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்ன ஆயிடுச்சுன்னா யூஎஸ்னுடைய காங்கிரஸ் பில்டிங் இருக்குல்ல, அது மேலேயே ரெண்டு வந்து வேவு பார்த்துருக்கு. யார்? ஏலியன்கள். ஏலியன்கள் வந்து வேவை பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு போயிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிறாரா இல்லையா, இல்லை நம்ம நாட்டுக்கு வந்து தட்டிட்டு போயிடலாமான்ற மாதிரிலாம் பார்த்து வச்சிருக்கும் போது பைடன் அரசாங்கம் விட்டுருவாங்களா? அதனால வேற ஒன்றும் இல்லை, அது மனிதரோட ட்ரோன் கிடையாது, அது சந்தேகத்துக்கிடமான ஏலியன்களாக தான் இருக்குமோன்ற சந்தேகம் எங்களுக்குள் எழுந்திருக்கிறதுன்ற மாதிரியான சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நெருங்குறதுக்குள்ள நம்ம ஏலியன்கள்கிட்ட நெருங்கிறோன்ற செய்தி கிட்டத்தட்ட நெருங்கி கொண்டிருக்கிறது. நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் தொடர்ந்து இந்த ஏலியன்களோட செய்தி தினந்தோறும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து நம்மக்கிட்ட வந்துட்டே இருக்குங்க. ஸோ அது விளையாட்டு செய்திகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் சீரியஸான செய்திகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, அடுத்து நம்மளோட யுத்தம் டைரெக்டாக அங்கே ஏலியன்கள் கிட்ட தான். அந்த செய்தி நம்ம கவர் பண்ணிடலாம். சரியா? சரி, ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் இலங்கையினுடைய அதிபர் அனுரா குமாரா திசநாயகா அவர்கள் இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். இந்தியாவை வந்து முறைப்படி நம்ம தமிழகத்தை சேர்ந்த இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் வந்து வரவேற்றிருக்கிறார். நாளை என்ன விதமான அக்ரிமெண்ட்லாம் போடுறாங்க, நம்மளுக்கு இலங்கைக்கான என்ன ரிலேஷன்ஷிப் வளர்த்த போகிறதுல நாளை Ravikumar ஆர்கே சேனலில் கிளியராக பேசிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.